லோயா பிரேசலாட் இந்த வேளையில் உங்கள் யாவரும் மேசு கிறிஸ்தி நாமத்தில் வாழ்த்துகிறேன் பிரியமானவர்களே கத்துடைய வார்த்தை ஆசிவாதம் மன்னா மூலமாய் உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் கத்துடைய வார்த்தையை நாம் கேட்டு பலனடைந்து ஆசிர்வதிக்கப்படுகிறோம் கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது காலை அவருடைய கிருபை இருக்கிறபடினால் அந்த வார்த்தையும் நமக்கு தேவன் புதிய பலத்தால் இடைக்கட்டும்படி கொண்டு வருகிறார் புதிய உற்சாகத்தை கொடுக்கிறார் இந்த காலை வழியில் கூட கர்த்தர் உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை சொல்லி ஆசிர்வதிக்கிறார் பாருங்கள் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள் கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிடமாட்டார் ஹலே லூயா அவருடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார் அல்லேலூயா பிரியமானவர்களே ஆண்டவர் நம்மை கைவிடாத கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது சாமுவேல் தீர்க்கதரிசிதான் கடைசி நியாயாதிபதி ஆனால் ஜனங்கள் அவர்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டுக்கொண்டபடியினாலே சாமுவேல் ஜனங்களிடத்தில் பேசி கர்த்தரை குறித்து ஒரு ஒரு வைராக்கியத்தை கொண்டு வர விரும்புகிறார் காரணம் என்ன கர்த்தர் தமது ஜனமாக்கிக் கொள்ள பிரியமாயிருக்கிறார் அலேலோயா நீங்களும் நானும் கத்துடைய ஜனமாக வேண்டுமானால் ரட்சிக்கப்பட வேண்டும் பாவ வழியிலிருந்து விலகி தேவனுடைய பரிசுத்த வழிக்கு வர வேண்டும் அவர் கைவிடாமல் நம்மை வழி நடத்துகிறதற்கு காரணம் என்ன அவர்கள் தம்முடைய ஜனம் என்ற உரிமையோடு கர்த்தர் நடத்துகிறார் பாருங்கள் நானூற்றி முப்பது வருஷத்தின் முடிவில் கர்த்தர் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தார் விடுவித்தவர் நாற்பது வருஷம் அனாந்திரத்தில் நடத்தினார் வேதம் சொல்லுகிறது அவர்களை விட்டு அக்னி ஸ்தம்பமும் மேகஸ்தம்பமும் விலகவில்லை ஹலே லூயா அவர்களை கைவிடவில்லை மன்னாவை கொடுத்தார் காடைகளை கொடுத்தார் கண்மலைகளை பிளந்து தண்ணீரை கொடுத்தார் பாதுகாப்பை கொடுத்தார் பராமரித்தார் நல்ல மேய்ப்பன் கைவிடவே மாட்டார் ஹலே லூயா உங்களுக்கு அப்படித்தான் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் கைவிடாமல் வழி நடத்துகிறார் பாருங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையோ வேலையில் பிரச்சனையோ மற்ற காரியங்களிலே இன்னும் ஒரு நல்ல மாற்ற முடிவில்லையோ பிள்ளைகள் காரியத்திலே ஒரு விடுதலை இல்லையோ பயந்திருக்கு போராட்டத்தில் இருக்கிறீர்களோ ஆவிக்குரிய வாழ்க்கையில் மனம் சோர்ந்து இருக்கிறீர்களோ ஏன் வாழ வேண்டும் என்ற முடிவோடு இருக்கிறீர்களோ இப்பொழுது ஆண்டவரை நோக்கி பாருங்கள் ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார் யாரும் இல்லையோ இன்றைக்கு யாரும் எனக்கு ஆதரவு இல்லை ஒத்தாச இல்லை தனிமையிலே நான் போராடுகிறேன் என்று சொல்லுகிறீர்களோ உங்களை கைவிடாத ஒரு கர்த்தர் இருக்கிறார் காரணம் என்ன தெரியுங்களா அவர் சொல்லுகிறார் நீங்கள் என்னுடைய ஜனம் ஹாலில் லூயா நீங்கள் ஆண்டவர் விட்டு விலகக்கூடாது பின்மாறி போகக்கூடாது முழு விசுவாசம் முழு நம்பிக்கையோடு அவரை சார்ந்து கொள்ளுங்கள் கடைசி வரைவர் கைவிடாமல் வழி நடத்துவார் ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கைவிடுவதும் இல்லை எந்த தவறான மாறுபாடான முடிவுக்குள்ளும் நீங்கள் போகக்கூடாது ஆண்டவருடைய முடிவுக்கு நீங்கள் அர்ப்பணித்து அவரை விட்டு விலகாமல் காத்து கொள்ளுங்கள் அப்பொழுது ஆண்டவர் உங்களை கடைசி வரை காத்து நடத்தி கைவிடாமல் உங்களையும் குடும்பத்தையும் சந்ததியும் ஆசீர்வதிப்பார் இப்பொழுது பாருங்கள் நாம் ஜபிக்க போகிறோம் கல்வாரி சிலைகளை நமக்காக எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டு தம்மையே கையளித்தார் பரலோக பிதாவே கைவிடாதவராய் இந்த காலை வழியில் வெளிப்பட்டு இப்ப ஜபிக்கிற ஒவ்வொருவரின் தொடுகிறீர் ஆசீர்வதிக்கிறீர் மனம் சோர்ந்து கலங்கி வியாதி நிமித்தம் பலவீனத்து நிமித்தம் கடன் பிரச்சனை நிமித்தம் போராட்டங்கள் நிமித்தம் எல்லாவற்றிலும் ஒரு இழப்பை கொண்டு வந்த சத்துருவின் போராட்டத்தின் நிமித்தம் அன்று வேலை இல்லாத பிரச்சனை அன்றரே ஒரு பிசினஸ் கூட இல்லாத பிரச்சனை எங்கு போனாலும் கண்ணீர் துக்கம் பாடு என்று வேதனையின் சூழ்நிலையில் இருக்கிற அத்தனை பேரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறனப்பா கை விடாத ஒரு விசை தொடும் பலப்படுத்தும் எந்த தவறான பாதைகளிலும் பாவ பாதைகளிலும் இருக்கிறவர்களை விடுவித்து கர்த்தர் தாமே அவர்கள் முடிவை மாற்றி பரிசுத்த ஜனமாய் உம்முடைய ஜனமாய் திருப்பிக் கொள்ளும்படி ஏற்றுக்கொள்ளும்படி ஜபிக்கிறேன் மற்றொரு வனாந்திரத்தில் கைவிடாதபடி உம்முடைய ஜனங்களை நடத்தினது போல எங்களை நடத்தும்படி ஜபிக்கிறோம் ஒவ்வொரு குடும்பத்தை ஆசிர்வதியும் வாலிப பிள்ளைகளை கைவிடாமல் நடத்தும் எந்த பாவம் குறை குற்றத்தில் சிக்கிக்கொள்ளாதபடி விடுவிக்கும்படி ஜபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால் ஜபிக்கிறேன் எந்த விதத்திலும் நீ எங்களை கைவிடாமல் தொடர்ந்து நடத்துவதற்காக நன்றி நாங்களும் உம்மை விட்டு விலகாமல் உம்மை விட்டு தூரமாய் பின்வாங்கி விடாமல் உறுதியாய் உம்மிலே நாங்கள் உமது ஜனமாகவே கடைசி வரை நிற்க உதவி செய்யும் எல்லா மகிமை எல்லா கணம் துதி உமக்கு செலுத்தி அர்ப்பணித்து தாழ்த்தி உப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் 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 காட் யூ அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார் நாமும் விட்டு விலகாமல் இருப்போம் ஆமே